வணக்கம். ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுத ராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுத ராமா. ஸ்ரீ ஜெய ராமா சீதாராமா ஸ்ரீ ஜெய ராமா சீதாராமா திருவருள் செய்வாய் வேங்கடராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுத ராமா. குவலயம் காக்கும் கோதண்ட ராமா குணத்தில் சிறந்த கோசல ராமா. குவலயம் காக்கும் கோதண்ட ராமா குணத்தில் சிறந்த கோசல ராமா. நலம் தர வேண்டும் ஜானகி ராமா நலம் தர வேண்டும் ஜானகி ராமா. நம்பிக்கை வைத்தோம் உன்னிடம் ராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுத ராமா. ஸ்ரீ ஜெய ராமா சீதாராமா திருவருள் செய்வாய் வேங்கடராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுத ராமா. தன்னிகரில்லா தசரத ராமா தயவுடன் எம்மை பார்த்திடும் ராமா. தன்னிகரில்லா தசரத ராமா தயவுடன் எம்மை பார்த்திடும் ராமா. புண்ணியம் வாழ்வில் சேர்த்திடும் ராமா புண்ணியம் வாழ்வில் சேர்த்திடும் ராமா. பொற்பதம் தந்து காத்திடு ராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுத ராமா. ஸ்ரீ ஜெய ராமா சீதாராமா திருவருள் செய்வாய் வேங்கடராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுத ராமா.
மங்கையர் வணங்கும் மாதவ ராமா மங்களம் கூட்டும் மாருதி ராமா. மங்கையர் வணங்கும் மாதவ ராமா மங்களம் கூட்டும் மாருதி ராமா. சிந்தையில் நிறைந்த சுந்தர ராமா சிந்தையில் நிறைந்த சுந்தர ராமா சேவிக்க வந்தால் வரம் தரும் ராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுத ராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுத ராமா. ஸ்ரீ ஜெய ராமா சீதாராமா ஸ்ரீ ஜெய ராமா சீதாராமா திருவருள் செய்வாய் வேங்கடராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுத ராமா. அடியவர் போற்றும் அச்சுத ராமா. அடியவர் போற்றும் அச்சுத ராமா.